அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் மீடியம் English Medium என்ற குழப்பம் மாணவர்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்குது, பெ பெற்றோர்களுக்கும் இருந்து கொண்டு தான் இருக்குது. இது ஒரு தொ- தொடர்பில் சில விளக்கங்கள் உங்களுக்கு தரலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ பிரிவு ஒன்றில் பிரிவு ஒன்றில் வந்து நீங்கள் தரம் ஆறு தொடக்கம் தரம் எட்டு வரைக்கும், grade six to grade eight வரைக்கும் நாங்கள் English Medium சரி நடக்குது, நடந்து கொண்டு இருக்கு. அதில் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் மேத்ஸ், சயின்ஸு, மற்றது ஜியோகிராஃபி, ஹெல்த் சயின்ஸ், சிவிக்ஸ் எல்லாமே இங்கிலீஷ், ஐசிடி எல்லாமே இங்கிலீஷில் நடக்குது. அதே நேரத்தில் தமிழ் மீடிய பாடம் தமிழ் மீடியத்துலேயும் இந்த பாடங்கள் நட நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. அப்போ தரம் ஆறு தொடக்கம் தரம் எட்டு வரைக்கும், grade six to grade eight வரைக்கும் அந்த பேட்ச் ஒன்னில் ஜாயின் பண்ண பிள்ளைகளுக்கு இந்த இந்த சில பாடங்கள் தமிழ், சில பாடங்கள் இங்கிலீஷ் என்ற பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து தமிழ் மீடியத்தில் ஜாயின் பண்ணா என்ன, அல்ல இங்கிலீஷ் மீடியத்தில் ஜாயின் பண்ணா என்ன, விரும்பின பாடத்தில் பாடத்தை வந்து விரும்பின மீடியத்தில் படித்து கொள்ளலாம். இப்போ கிரேட் சிக்ஸ்லேருந்து கிரேட் எயிட் வரைக்கும் உள்ள அந்த அஹ், பிள்ளைகளை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், அவங்க இப்போ தமிழ் மீடியம் சில பாடம் தமிழ் நடக்குது, சில பாடம் இங்கிலீஷ் நடக்குன்ற என்ற குழப்பம் தேவையில்லை. என்ன சொன்னால், எல்லா பாடமும் அஹ், இங்கிலீஷே நடக்கிறதும் இருக்குது, தமிழில் நடக்கிறதும் இருக்குது. இப்போ சில இடங்களில் இப்போ ஜியோகிராஃபி தமிழில் இல்லை இங்கிலீஷில் நடக்குதுன்னா இங்கிலீஷில் படித்து கொள்ளலாம், இங்கிலீஷ் கிளாஸஸ் நடக்குது. இப்போ எங்களுக்கு மேத்ஸும் சயின்ஸும் மட்டும்தான் இங்கிலீஷில், ஆனால் ஜியோகிராஃபி ஹெல்த் வந்து தமிழ்லாம் போயிட்டு இருக்குன்னா தமிழ் மீடியத்தில் நடக்கிற வகுப்புகளில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ கிரேட் சிக்ஸ் டு எயிட் வரைக்கும் நடக்கிற வகுப்புகளில், அதாவது பேட்ச் ஒன்னில் ஜாயின் பண்ணுற பிள்ளைகளுக்கு அந்த இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் என்ற பிரச்சனையே கிடையாது. இந்த பேட்ச் ஒன்னில் உள்ள உங்களுக்கு அதாவது மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொன்னால், அந்த பேட்ச் ஒன்னில் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் செலெக்ஷன் செய்ய முடியாது. அதாவது நான் மேத்ஸ் மட்டும் எடுக்க போகிறேன், சயின்ஸ் மட்டும் எடுக்க போகிறேன், ஜியோகிராஃபி மட்டும் எடுக்க போகிறேன்ட்டு அந்த சப்ஜெக்ட் செலெக்ஷன் செய்ய முடியாது பேட்ச் ஒன்னில். ஆனால் பேட்ச் ஒன்னில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம்ன்ற பிரச்சனை grade six to grade eight உள்ள பிள்ளைகளுக்கு கிடையவே கிடையாது. விரும்பின பாடத்தை விரும்பின மீடியத்தில் படித்து கொள்ளலாம். இந்த இப்போ இது தொடர்பில் உங்களுக்கு மேலதிக விவரம் ஏதாவது இன்னும் தேவைப்படுமா இருந்தால் லேர்ன் ஈஸியோட கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Nought seven triple six seven four nine four five, nought seven triple six nine nought seven triple six seven four nine four five. இதுக்கு கண்டாக்ட் பண்ணி நீங்கள் மேலதிக விவரம், இதை விட மேலதிக விவரம் எது தேவைன்னு சொன்னால் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த பேட்ச் ஒன்னுக்கு வந்து மாத கட்டணம் எல்லா பாடமும், அது நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தானே இங்கிலீஷ் மீடியமாக இருந்தானே எல்லா பாடத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ மேத்ஸ் சயின்ஸ் இங்கிலீஷ் இப்போ எல்லா சப்ஜெக்ட்டும் உட்பட, அதை விட ஸ்போக்கன் இங்கிலீஷும் செய்கிறோம். ஸ்போக்கனும் இங்கிலீஷும் உட்பட பதினோரு பாடம் வருது. இந்த பதினோரு பாடத்துக்கும் சேர்த்து தான் மாதம் மூவாயிரம் ரூபா. அது நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தானே இங்கிலீஷ் மீடியமாக இருந்தானே இந்த பதினோரு பாடத்துக்கும் சேர்த்து பதினோரு பாடத்தையும் சேர்த்த மாத கட்டணம் தான் மூவாயிரம் ரூபா.
சரிதானே? அப்போ அது நீங்கள் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் எது விரும்புகிறதோ அது கற்றுக்கொள்ளலாம். பட் இந்த இந்த நாங்கள் அனுப்புகிற இந்த grade six to grade eight time டேபிளில் தமிழ் மீடிய டைம் டேபிளும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் டைம் டேபிளும் சேர்ந்து தான் இருக்குது. தமிழில் எழுதியிருந்தால் தமிழ் மீடிய டைம் டேபிள், இங்கிலீஷில் எழுதியிருந்தால் இங்கிலீஷ் மீடிய டைம் டேபிள், இவ்வளோ வித்தியாசம். இதை விட உங்களுக்கு மேலே விவரம் தேவைன்னா தயவுசெய்து எங்களோட கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த nought seven triple six seven four nine four five தான் வாட்ஸ்அப் நம்பரும். உங்களுக்கு எந்த விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நன்றி.